இறைவனையே தன் மணாளனாக வரித்து கொண்டவர் ஆண்டாள் நாச்சியார். வாரணமாயிரம் சூழ வளம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி. ஏன்னா இறைவனே திருமணம் செய்ய வர்றார் என்று பாடிய ஆண்டாள் நாச்சியார் என்றுமுள தென்தமிழில் என்றென்றும் வாழ்கின்ற இலக்கியமாய் திருப்பாவையை தந்தருளினார். அதில் ஆறாவது பாடலில் உறங்குகின்றவர்களை எழுப்பும் விதமாக பாசுரத்தை அமைத்திருக்கிறார். புராண செய்திகளையும் கூறிக்கொண்டே வருகிறார். உயிர்களுக்குள் இறைவனடக்கம் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலை பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் களக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் பறவைகளெல்லாம் எழுந்து விட்டன, சிறகடித்து பறந்து விட்டன. புள்ளரையன் கோவிலில் பறவைகளின் அரசனாக விளங்குபவன் கருடன் எம்பெருமானின் வாகனமாக இருக்கின்றான். பறவைகளின் அரசனையே தன்னுடைய வாகனமாக கொண்டவன் எம்பெருமான். அவனுடைய கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெண்மையான பாஞ்சசன்னியம், அது ஒலிக்கின்ற ஒளி எங்கும் பேரொளியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. பிள்ளா எழுந்திராய், அது உனக்கு கேட்கவில்லையா? பெண்ணே எழுந்திரு. நான் பாவை நோன்பு என்பது பெண்கள் நோக்கின்ற நோன்பு. பெண்ணே எழுந்திரு. ஏன் எழுந்திருக்கணும்? மனிதர்களை விட அறிவில் குறைந்த பறவைகளே அதிகாலையில் எழுந்து சிறகுகளை விரித்து பணிகளை தொடங்கிவிட்ட வேளையிலே அப்படிப்பட்ட பறவைகளின் தலைவனான கருடன் இறைவனை சுமக்கின்ற பெரும்பணியை செய்து கொண்டிருக்கின்றான். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது பறவைகளை விட கூடுதல் அறிவு படைத்த மனிதர்களாகிய நாம் இன்னும் எழுந்திருக்காமல் இருப்பது முறையாகுமா? இறைவனின் திருக்கோவிலிலே பாஞ்சசன்யம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. அது பேரொளியாக எங்கும் பரவி கொண்டிருக்கிறது. அதை கேட்டும் நீ உறங்கலாமா? எழுந்திரு. பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. இரண்டு புராண செய்திகளை ஆண்டாள் சொல்றாங்க. தேவகியின் வயிற்றில் பிறக்கின்ற எட்டாவது குழந்தையால் தன்னுடைய உயிருக்கு தீங்கு நேரும் என்று உணர்ந்த கம்சன் ஒவ்வொரு குழந்தையாக கொன்று அழித்து கொண்டிருக்கிறான். அதனால் எட்டாவது குழந்தையாக பிறக்கின்ற கண்ணனை வசுதேவரும் தேவகியும் இரவோடு இரவாக நந்தகோபனையும் யசோதை பிராட்டியும் அழைத்து நீங்கள் பத்திரமாக வளர்க்க வேண்டும் என்று கூறி ஆயர்குடிக்கு அனுப்பிவிடுகிறார். கண்ணனை வளர்க்கின்ற பேறு பெற்றவர்கள் ஆயர் மக்கள். எட்டாவது குழந்தையை நாம் தப்பிக்க விட்டு விட்டோம் என்று உணர்ந்த கம்சன் ஆயர்குடியில் வளர்வதை அறிந்து ஒவ்வொரு அரக்கனாக மாயம் செய்து அனுப்பி கண்ணனை அழித்து விட துடிக்கின்றான். இப்பொழுது பூதனை என்ற அரக்கி அனுப்புகிறான். பூதனை என்ற அந்த அரக்கி அழகான பெண் வடிவம் எடுத்து வழியில் காண்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் தன் மார்பு காம்பில் நஞ்சினை தடவி அதனை பாலாக ஊட்டி அன்பு செய்வது போல் காட்டி குழந்தைகளை எல்லாம் கொன்றுவிட்டு ஆயர்குடிக்கு வந்து விடுகிறார். ஆயர்குடிக்கு வந்த பூதனை கண்ணனாகிய குழந்தையை தூக்கி மார்போடு அணைத்து நஞ்சினை தடவி பால் ஊட்டுகிறார். கண்ணன் என்ற அந்த குழந்தை மகிழ்ந்து அவள் மார்பு காம்புகளில் இருக்கின்ற பாலினை உறிஞ்சி பின் அவளுடைய உதிரத்தை உறிஞ்சி உயிரையும் உறிஞ்சி குடித்து விடுகிறார். அவள் உயிர் உறிஞ்சி குடிக்கப்படுகின்ற பொழுது அலறி துடித்து தன்னுடைய உண்மையான அரக்கி வடிவத்தில் விழுந்து பதறி இறக்கிறார். ஆயர்குடியே கூடிவிடுகிறது. கண்ணன் என்ற அந்த குழந்தை புன்முறுவலோடு சிரித்துக் கொண்டிருக்கிறது. பூதனை என்ற அந்த அரக்கி இறந்து கிடக்கிறார். அதனால்தான் இங்கே ஆண்டாள் பேய்முளை நஞ்சுண்டு என்று குறிப்பிடுகிறார். கள்ளச்சகடம் களக்களிய காலோச்சி. இதில் ஒரு புராண செய்தியை வைக்கிறார். கண்ணன் என்ற குழந்தை வளர்கிறது. அந்த குழந்தையை வெளி உலகுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதனால் நந்தகோபன், யசோதை பிராட்டி, ஏனைய ஆயர்குடி பெண்கள் எல்லாம் தங்கள் குழந்தைகளை தூக்கி கொண்டு கடற்கரை ஓரத்திற்கு வருகிறார்கள். பெரும் கூட்டமாக இருக்கின்றது. ஒரு விழாவாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு சகடத்தின் அடியில் வண்டி, மாட்டு வண்டி, ஒரு தொட்டிலை கட்டி கண்ணனை அந்த தொட்டிலிலே போட்டுவிட்டு ஏனைய பெண்களோடு சேர்ந்து மகிழ்ந்து அளவலாவிக் கொண்டிருக்கிறார் யசோதை பிராட்டி. பெரும் கூச்சல் சத்தம். இப்பொழுது கண்ணன் அந்த குழந்தை பாலுக்காக அழுகிறது. அந்த சத்தம் இந்த கூச்சலில் யசோதை பிராட்டிக்கு கேட்கவில்லை. சகடாசுரன் என்ற அசுரன் அந்த சகடத்தில் புகுந்து சகடமாக நகர்த்தி கொண்டு கண்ணனை கொண்டு சென்று அழித்து விடலாம் என்று கம்சனின் தந்திரத்தால் வந்து சூழ்ச்சி செய்கின்றான். பாலுக்காக அழுகின்ற அந்த கண்ணன் குழந்தை கை கால்களை உதறுகிறது. இப்படி காலையும் கையையும் உதறுகின்ற பொழுது அந்த சகடமானது சக்கரம் ஒரு புறமும் இருக்கின்ற ஏனைய உறுப்புகள் எல்லாம் ஒவ்வொரு புறமும் சிதறி நாலாபுறமும் சென்று விழுகின்றன. சகட வடிவத்தில் வந்து அந்த சகடாசுரன் அழிகிறான். இப்படி கண்ணனை கொல்வதற்கு சகட வடிவத்தில் வந்த சகடாசுரனை அழித்து ஒழித்தவன். அப்படிப்பட்ட பெருமைகளை உடைய நாராயண் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து திருப்பாற்கடலிலே பாம்பின் அணையிலே அரிதுயில் கொண்டவன், வேதங்களுக்கே வித்தானவன், தனது உள்ளத்திலே நிறைத்து வைத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும், தவச்சீலர்கள், முனிவர்கள், யோகிகள் இவர்களெல்லாம் மெல்ல எழுந்து தன் உள்ளத்திற்குள் இறைவன் வாழ்கின்றான். அதனால் ஒரு கர்ப்பிணி பெண் தன் வயிற்றில் இருக்கின்ற குழந்தையின் நலன் கருதி மெதுவாக எழுந்து அமர்வாளோ, அதுபோல முனிவர்களும் யோகிகளும் தங்கள் உள்ளத்திலே இறைவன் நிறைந்திருப்பதால் மெதுவாக எழுந்து இறைவனின் கோவிலை நோக்கி செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற பொழுது அரி அரி என்று சொல்லிக்கொண்டே செல்கிறார்கள். எல்லோரும் இணைந்து சொல்வதால் பேரரவமாக கேட்கிறது. அதனால் எழுந்திரு, நாம் இறைவனை சென்று வணங்கி மகிழ்ந்து வாழ்வோம் என்று இந்த பாடலிலே ஆண்டாள் அழைக்கிறார்.